Welcome to relax பக்கங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. மானஸ் எழுதிய வானவில் நெஞ்சங்கள், அத்தியாயம் நூற்றி பதினாறு. காலையில் வர்ஷினியும் வரீஷும் கேரம் போர்டு விளையாடி கொண்டிருக்கும் போது வர்ஷினி திடீரென்று ஏதோ யோசித்தவளாக தன் செல்போனை எடுத்து யாரையோ அழைக்க முற்பட்டாள். அக்கா, யாருக்கு கால் பண்ற? முரளி சாருக்கு. எதுக்கு? நாளைக்கு சண்டே தானே, அவருக்கு லீவா இல்லையான்னு கேட்கணும். எதுக்கு? அவர் கூட பேசணும்னு தோணுதுடா. என்ன விஷயம்க்கா, ஏதாச்சும் குழப்பமா இருக்கியா? தெரியலடா, ஆனா ஏதோ அவர்கிட்ட பேசணும் போல இருக்கு. ஒருவேளை வீட்டில் எல்லார்கிட்டையும் பேசினியே உன்னோட கேம்பஸ் இன்டர்வியூ பத்தி, அதை அவர்கிட்டயும் பேச போறியா? தன் தம்பியை யோசனையாக பார்த்தாள் வர்ஷினி. அவர்கிட்ட இதை பத்தி பேசவா? நீயும் வீட்டில் எல்லார்கிட்டையும் பேசிட்ட, உனக்கு இன்னும் தெளிவா ஒரு முடிவுக்கு வர முடியல, அப்புறம் என்ன, அவர்கிட்ட பேசு. சில நிமிடங்கள் யோசித்தாள். வேணாம் வரீஷ், என் முடிவை நானே எடுத்துக்கிறேன். சரிக்கா, உன் இஷ்டம். ஆனா இன்னும் ரெண்டு மாசம்தான் இருக்கு. அதுக்குள்ள நீ வேலைக்கு போகணும்னு முடிவு பண்ணா அதுக்கேத்த மாதிரி உன்னை தயார் பண்ணிக்கணும் இல்ல? அதுக்காகத்தான் சொன்னேன். சீக்கிரம் முடிவெடு. இல்ல எனக்கு வேலைக்கு போக வேண்டாம், அப்பா கூட பிஸ்னஸ் பார்த்துக்கிறேன் அப்படின்னு நீ முடிவு பண்ணா தேவையில்லாம எதுக்கு ஸ்ட்ரெயின் பண்ணி இன்டர்வியூ அட்டன் பண்ணணும்? அதுவும் கரெக்டு தாண்டா. ஆனா அவர்கிட்ட இதை பத்தி பேச எனக்கு விருப்பம் இல்லை. சரிக்கா, அவரை பார்த்து ரொம்ப நாள் ஆன மாதிரி தோணுதுடா, அதுதான் அவர்கிட்ட பேசணும் போல இருக்கு. ஓகேக்கா, நீ கால் பண்ணி கேளு. வர்ஷினி முரளியை அழைக்க அவள் அழைப்பை ஏற்றான் அவன். ஹாய் சார், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன்டா, நீ எப்படி இருக்க? ம், இப்போ எங்க இருக்கீங்க? எப்பவும் போல பங்கில் தான். திகைத்தாள் வர்ஷினி. சார், என்ன சொல்றீங்க? தியாகராஜன் அங்கிள் பங்க்லியா? ஆமாண்டா, ஏன் அப்படி கேட்குற? இல்லை சார், நான் போன வாரம் வந்து உங்களை தேடினேன், நீங்கள் வேலையை விட்டு போயிட்டதா சொன்னாங்க, அதனால தான். திரும்பி வந்துட்டேம்மா, இப்போ இங்கே தான் இருக்கேன். அப்போ ஓகே சார், நான் இன்னைக்கு உங்களை பார்க்க வரவா? வாமா. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு அங்கே தானே இருப்பீங்க? ஆமாம், ரெண்டு மணி வரைக்கும் இங்கே தான் இருப்பேன். அப்போ சரி என்றவள் வரீஷிடம் சொல்லிவிட்டு ஜெயந்தியிடமும் தெரிவித்துவிட்டு முரளியை காண சென்றாள். அவரிடம் சிறிது நேரம் பேசினாள். சார், நான் உங்ககிட்ட ஒன்னே ஒன்று கேட்டால் தப்பா எடுத்துக்க மாட்டீங்களே? என்னன்னு கேளு. உங்களுக்கு அவர் மேலே கோபம் இல்லையா? கோபமெல்லாம் இல்லைம்மா, கொஞ்சம் வருத்தம்தான். அதுவும் இப்போ அவர் ஏன் கோபப்பட்டார் அப்படின்ற காரணம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் அந்த வருத்தமும் இல்லை. ஆச்சரியமாக அவனை பார்த்தாள் வர்ஷினி. என்ன வேதா, ஏன் அப்படி பார்க்குற? இல்லை சார், ரெண்டு பேருக்கும் நடுவில் வெறுப்பு வந்துடுச்சுன்னு நினைச்சேன். வெறுப்பா என்று கேட்டு சின்னதாக சிரித்தான். நமக்கு ஒருத்தரை ரொம்ப பிடிச்சிருந்தா, அவங்க மேலே அதிகமான அன்பு வச்சிருந்தா, அவங்க செய்யற தப்புனால அவங்க மேலே கோபம் வரும். ஆனா வெறுப்பு எப்பவும் வராது. அந்த அன்பு உண்மையா இருந்தா தானா அந்த கோபமும் காலப்போக்கில் சரியாயிடும். அவன் கூறியதை கேட்டு திகைத்தாள் வர்ஷினி. எதையோ யோசித்து கொண்டே சுவற்றை வெறித்து பார்த்து கொண்டிருந்தாள். வேதா, என்னம்மா, என்ன ஆச்சு?
தன் நிலைக்கு திரும்பியவள், ஆ ஒன்றும் இல்லை சார் என்றவள், சரி சார் நான் கிளம்புறேன் என்று விட்டு அங்கிருந்து கிளம்பி விட்டாள். வர்ஷினி சென்ற சிறிது நேரத்துக்கெல்லாம் ஆகாஷ் வந்தான். வா ஆகாஷ். அண்ணா, நாளைக்கு நான் ஊருக்கு கிளம்புறேன், ரொம்ப சந்தோஷமா போறேன். அவன் கன்னம் தட்டி புன்னகைத்தவன், எனக்கும் சந்தோஷம்தான் ஆகாஷ், உங்க அப்பா உன்னை புரிஞ்சுக்குவாருன்னு எதிர்பார்க்கவே இல்லை என்றான். நானும் தான் அண்ணா, எல்லாம் உங்களால தான், ரொம்ப thanks அண்ணா என்று சொல்லி அவன் கையை எடுத்து அழுத்தமாக பற்றி கொண்டான். இதுல என்ன இருக்கு, எனக்கு நந்து எப்படியோ அப்படிதான் நீயும். ம் தெரியும் அண்ணா. ஆ அண்ணா, உங்கள் அப்பா சாயந்தரம் வீட்டுக்கு வந்து பார்க்க சொன்னாரு. சரிப்பா, நான் பார்த்துக்கிறேன். மாலை தியாகராஜனை பார்க்க சென்றான் முரளி. வா முரளி, உட்காரு. இப்போ கால் பரவாயில்லையா? நல்லா இருக்கேன்டா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் தனியாக இருந்திருந்தா கூட சீக்கிரம் சரியாகி இருக்குமான்னு தெரியல. இந்த நாலஞ்சு நாளாக ஆகாஷ் கூடவே இருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு முரளி. அவர் கையை ஆறுதலாக பற்றியவன், அதைத்தான் நானும் சொன்னேன் என்றான். ரொம்ப தேங்க்ஸ்டா. ஆஹா, அப்பாவும் பையனும் தேங்க்ஸை குத்தகைக்கு எடுத்திருக்கீங்களா என்ன? செல்லமாக அவன் தோளில் தட்டியவர், திமிர் பிடிச்சவன்டானி என்றார். உரக்க சிரித்தான் முரளி. அப்புறம் பையனோட ஜாலியா கிளம்பி போயிடுவீங்க, என்னெல்லாம் ஞாபகம் இருக்குமோ இருக்காதோ என்றான் கிண்டலாக. சட்டென அவர் விழிகள் கலங்க, எனக்கு இங்கிருந்து போறதுக்கு மனசு கஷ்டமா இருக்குன்னா அதுக்கு ரெண்டு காரணம் தாண்டா. ஒன்று, என் பொண்டாட்டி கூட வாழ்ந்த இந்த வீட்டை விட்டு போறது. இன்னொன்னு என்று நிறுத்தியவர் அவர் கன்னம் பற்றி கூறினார். உன்னை விட்டுட்டு போறது தாண்டா என்றார். அடடே, இது என்ன புது கதையா இருக்கு என்று சொல்லி கிண்டலாக சிரித்தான். அவர் அவனை முறைத்தார். நான் உண்மையை தானே சொல்றேன். நீங்க எனக்கு சம்பளம் கொடுக்குறீங்க, நான் அதுக்கு வேலை செய்கிறேன், அவ்வளவுதான். இதுக்கு அடுத்து யார் எனக்கு சம்பளம் கொடுக்குறாங்களோ அவங்க கிட்ட வேலை செய்ய போறேன், அவ்வளவுதானே. அடுத்து வர்றவங்க முதல்ல என்ன இங்க வேலைக்கு வைக்கிறாங்களோ இல்லையோ யாருக்கு தெரியும் என்றான் தன் தோள்களை குலுக்கி. அர்த்தமாக அவனை பார்த்து புன்னகைத்தார் தியாகராஜன். இப்போ எதுக்கு என்ன இப்படி பார்க்குறீங்க? அதுக்கு தான் பங்க லீஸுக்கு யார் எடுத்தாலும் நான் போடுற கண்டிஷனுக்கு ஒத்துக்கணும்னு சொல்லியிருக்கேன். அப்படி என்ன கண்டிஷன் போட போறீங்க? என்னோட பங்கு லீஸுக்கு வேணுன்றவங்க கண்டிப்பாக உன்ன வேலையிலிருந்து எடுக்கக்கூடாதுன்னு அக்ரிமெண்ட்ல கையெழுத்து போட்டாதான் லீஸுக்கு நான் ஒத்துக்கிறதா சொல்லியிருக்கேன். திகைத்தான் முரளி. என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க நீங்க? முட்டாள்தனமா இப்படியெல்லாமா கண்டிஷன் போடுவாங்க? அவன் அருகில் நெருங்கி அமர்ந்தவர் அவன் கையை எடுத்து தன் கைகளுக்குள் அழுத்தி கொண்டார். உண்மையை சொல்லு முரளி, உனக்கு நான் முதலாளி மட்டும்தானா என்றார் இறங்கிய குரலில். அவனோ அவர் பார்வையை தவிர்த்து திருப்பிக் கொண்டான். அவன் கன்னம் பற்றி தன்னை பார்க்கச் செய்தவர், அப்புறம் ஏண்டா எல்லாரும் என்ன அண்ணன்னு கூப்பிடுற மாதிரி நீ கூப்பிடுறதில்ல என்று கேட்டார். இல்லையே என்று ஏதோ சொல்ல வந்தவனை கை நீட்டி நிறுத்தினார் தியாகராஜன். பொய் பேசாம உண்மையை சொல்லு முரளி. இது வரைக்கும் என்ன வாங்க போங்கன்னு சொல்லுவியே ஒழிய என்னைக்காச்சும் முறை வச்சு கூப்பிட்டு இருக்கியா? முதலாளி, ஐயா, அண்ணா இப்படி ஏதாச்சும் ஒரு வார்த்தை உன் வாயிலிருந்து வந்திருக்கா?
அவன் அமைதியாக இருந்தான். அது ஏன்னு நான் சொல்லவா? ஏன் என்பது போல் அவன் பார்க்க, என்ன உன்னோட அப்பா ஸ்தானத்துல வச்சிருக்க, சரியா? ஒரே ஒரு நொடி அவன் விழிகள் திகைப்பை காட்டின. சட்டென்று சுதாரித்து முகத்தை திருப்பிக் கொண்டான். நீ உண்மையை ஒத்துக்கலனாலும் இதுதான்டா நிஜம். ஆகாஷ் என் கூட இல்லாத அத்தனை வருஷமும் எங்களை பார்த்துக்கிட்டது நீதானேடா. சுவற்றில் இருந்த புகைப்படத்தை பார்த்தார். அவளை ஈஸியா உன்னால அம்மான்னு கூப்பிட முடிஞ்சது, ஆனா அப்பான்னு என்ன கூப்பிட முடியாதுல்ல. ஆனா நம்ம ரெண்டு பேர் மனசுலயும் அந்த உணர்வு இருக்கு முரளி. அது நம்ம ரெண்டு பேருக்குமே தெரியும். நீ என்கிட்ட வந்தப்போ உனக்கு வெறும் இருபது வயசு தான், சின்ன பையன்டா நீ. இத்தனை வருஷம் என்ன நீயும் உன்னை நானும் பார்த்துக்கிட்டோம். அது உண்மை இல்லைன்னு சொல்லிடுவியா நீ? ம் என்று அவன் நாடி பிடித்து கேட்டார். இல்லை என்பதை போல் தலையசைத்தான் முரளி. அப்போ உன்னை அப்படியே விட்டுட்டு நான் எப்படி போவேன்? அவன் எந்த பதிலும் சொல்லவில்லை. பொங்கி வந்த அழுகையை எச்சில் கூட்டி அப்படியே விழுங்கினான். இப்போ உன்னை வர சொன்னது கூட இது விஷயமா பேசத்தான். என்ன என்பதை போல் அவரை பார்த்தான். பங்க லிங்கேஸ்வரன் லீசுக்கு எடுக்க கேட்கிறாரு, நான் அவருக்கு கொடுக்கவா? ஒரு நொடி திகைத்தான் முரளி. பின் தன்னை சமாளித்து கொண்டவன், அதனால என்ன, உங்களுக்கு யாருக்கு கொடுக்க விருப்பமோ கொடுங்க, இதுல நான் என்ன சொல்ல இருக்கு? ஆனா என்ன வேலைக்கு வைக்கணும் அப்படின்ற கண்டிஷன் எல்லாம் வேண்டாம். எனக்கு எங்க தோணுதோ, யார்கிட்ட வேலை செய்யணும்னு நினைக்கிறேனோ அவங்க கிட்ட செஞ்சுட்டு போறேன். இதுக்கு மேல இதை பத்தி பேச வேண்டாம் என்று சொல்லிவிட்டு எழுந்து கொண்டான். டேய் இருடா என்று அவன் கையை பிடித்து இழுத்து மறுபடியும் தன் அருகில் அமர வைத்து கொண்டார் தியாகராஜன். லாரி எல்லாம் அவங்க கிட்ட விற்க எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை. ஆனா இது யோசனையாதான் இருக்கு. அதுக்கு காரணம் நானுன்னா உங்க யோசனையை தூக்கி போடுங்க. நான் உங்ககிட்ட வெறும் வேலை செய்கிறவன், அவ்வளவுதான். வேற எந்த எண்ணமும் உங்களுக்கு வேண்டாம். அவங்க லீஸுக்கு எடுக்க தயாரா இருந்தாங்கன்னா சீக்கிரமா வேலையை முடிச்சுட்டு ஆகாஷ் கூட ஊருக்கு கிளம்புற வழியை பாருங்க. எனக்காக யோசிச்சு இன்னும் லேட் பண்ணிக்கிட்டே இருக்காதீங்க. உங்க பையனை பத்தி மட்டும் யோசிங்க. நான் கிளம்புறேன் என்று சொல்லிவிட்டு வேகமாக அவ்விடம் விட்டு அகன்றான் முரளி. அவனை பற்றி அறிந்த தியாகராஜன் யோசனையாக அமர்ந்திருந்தார். அன்று இரவு வீட்டில் முரளி உறக்கம் தொலைத்து படுத்திருந்தான். என்ன ஆச்சுங்க, ஏன் ஒரு மாதிரியா இருக்கீங்க என்றாள் சத்யா. பங்கு ஜெகநாதன் கைக்கு போக போகுது. திகைத்தாள் சத்யா. இப்போ என்னங்க பண்றது? தெரியல என்றவன் தன் விழிகளை இறுக மூடிக்கொண்டான். மூடிய விழியில் இருந்து ஒரு துளி கண்ணீர் வழிந்து அவன் தலையணையை நனைத்தது. இங்கே முரளி வருத்தத்தோடு இருக்க வேணுவோ தன் அறையில் நித்யாவோடு சிரித்து பேசிக்கொண்டு இருந்தான். அப்போது அவன் செல்போன் ஒலிக்க இந்நேரத்தில் யார் என்பது போல் பார்த்தான். நந்துதான் அழைத்திருந்தான். இந்நேரத்துக்கு எதுக்கு கால் பண்றாரு? பாப்பாவுக்கு ஏதாச்சும் பிரச்சனையா என்றாள் நித்யா பதட்டமாக. தெரியலையே என்று விட்டு அழைப்பை ஏற்றான். அண்ணா, பசங்க தூங்கிட்டாங்களா? தூங்கிட்டாங்கடா. ஏன், என்ன ஆச்சு என்றான் பதட்டத்தோடு. ஒன்றும் இல்லைண்ணா, உங்ககிட்டயும் அண்ணிக்கிட்டையும் கொஞ்ச நேரம் பேசணும். மொட்டை மாடிக்கு வரீங்களா?
இப்போவே வா. ஆமா அண்ணா. ஏண்டா, ஏதாச்சும் முக்கியமான விஷயமா? ம், சரி வரோம் என்று விட்டு அழைப்பை துண்டித்தான் வேணு. நித்யா விவரம் விவரம் சொல்லி அவளையும் அழைத்து கொண்டு மொட்டை மாடிக்கு சென்றான். அங்கே நந்துவும் பிரியாவும் காத்து கொண்டிருக்க அவசரமாக அவர் அருகில் சென்றனர் இருவரும். நந்து வானத்தையே விரித்து பார்த்து கொண்டிருந்தான். எங்கும் இருள் சூழ்ந்து இருக்க முரளியின் வாழ்விலோ விடிவெள்ளி தோன்றும் காலம் தொடங்கியது. நந்து எதற்காக அழைத்தான் தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.